வணக்கம் உறவுகளே. இந்த காணொலியில் ஒரு மற்றும் ஓர் வார்த்தைகள் வந்து எங்கே வரும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இங்கே சில உதாரணங்கள் கொடுத்துருக்கேன். இதை உதாரணத்தை முதல்ல பார்க்கலாம். அங்கே ஒரு மயில் நடனம் ஆடியது. அங்கே ஓர் ஆண் மயில் நடனம் ஆடியது. ரெண்டு பாருங்க. ராமன் ஒரு வில்லை வைத்திருந்தான். ராமன் ஓர் அழகிய வில்லை வைத்திருந்தான். மூன்றாவது, தோட்டத்தில் ஒரு மாடு மேய்ந்தது. தோட்டத்தில் ஓர் ஆடு மேய்ந்தது. இந்த மூன்று உதாரணத்தையும் பாருங்க. ஒரு மற்றும் ஓர் எங்கே பயன்படுத்தியிருக்காங்கிறத உங்களாலே புரிஞ்சுக்க முடியும். இருந்தாலும் நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்து வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு பயன்படுத்தியிருக்கோம். உயிரெழுத்து வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி ஓர் பயன்படுத்தியிருக்கோம். இங்கே வந்து ஒரு மயில், அப்போ ம அப்படிங்கிறது உயிர்மெய் எழுத்து, அதனால் ஒரு பயன்படுத்தியிருக்கோம். ஆண் மயில் அப்படிங்கிறப்போ ஆண் ஆ வந்து உங்களுக்கு உயிரெழுத்து, அதனால் ஓர் பயன்படுத்தியிருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வில்லை அப்படிங்கிறதுல வந்து ஒரு பயன்படுத்தியிருக்கோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து வி உயிர்மெய் எழுத்து, அதனால் ஒரு பயன்படுத்தியிருக்கோம். இங்கே அழகிய அப்படிங்கிறது வந்து ஆ வந்து உயிரெழுத்து, அதனால் ஓர் பயன்படுத்தியிருக்கோம். இங்கே பாருங்க, ஒரு மாடு, அப்போ மா அப்படிங்கிறது வந்து உயிர்மெய் எழுத்து, அதுக்கு முன்னாடி ஒரு எழுதியிருக்கோம். ஒரு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். ஆடு அப்படிங்கிறது வந்து உயிர்மெய் எழுத்து, இது ஆ அப்படிங்கிறது உயிர்மெய் எழுத்து, அதுக்கு முன்னாடி ஓர் பயன்படுத்தியிருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம வந்து எழுதணும். அதாவது உயிர்மெய் எழுத்து வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு பயன்படுத்தணும். உயிரெழுத்துல வார்த்தையை ஆரம்பித்தா அதுக்கு முன்னாடி ஓர் பயன்படுத்தணும். நம்ம பொதுவாகவே எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தான் ஒரு பயன்படுத்தியிருப்போம். அது இலக்கண முறைப்படி அது தவறு. இப்படி தான் நம்ம பயன்படுத்தணும். சரிங்களா? இந்த காணொலியை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.